வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை தீய எண்ணங்களும் கர்மவினை என்பது சிந்தனையாக இருக்கிறது. இன்றைய சிந்தனை இந்த சமுதாயத்தில் மக்களிடம் இருக்கக்கூடிய பல கேள்வி முடிச்சுக்களுக்கு விடையை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. maharishi யினுடைய தத்துவங்கள் ஆழ்ந்து அதை சிந்தித்து உணரும்போது இங்கு இருக்கக்கூடிய எல்லா கேள்வி முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படுகிறது என்பதை நாம் இன்றைய சிந்தனையின் மூலமாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதாவது எண்ணம் என்று சொன்னால் அந்த எண்ணம் தான் சொல்லாக செயலாக மாறுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். நாமே ஒரு சொல்லை சொல்லுகிறோம் அல்லது செயலை செய்கிறோம். எண்ணம் என்ற ஒன்று தோன்றாமல் அதை செய்வதில்லை. ஆனால் நிறைய நேரங்களில் நினைத்து பாருங்கள், எண்ணுவோம், ஆனால் செய்ய மாட்டோம். செய்வதற்கு துணிவு இல்லை, உடலில் வலு இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, சூழ்நிலை இல்லை. இதற்காக என்ன பண்ணுவோம்னா அதை எண்ணி விட்டு அதை எண்ணமாகவே வைத்து விடுவோம். இப்படி பல எண்ணங்களை எண்ணி எண்ணி அப்படியே செயலாக மாற்றாமல் வைத்திருக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைய இருக்கிறது. நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? நாம் நினைச்சோம், அதை செய்ய முடியல, செய்யல, ரைட்டு. அந்த எண்ணம் எங்கோ மறைந்து விட்டது, வீணாக போய்விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது ஒரு அலை இயக்கம். எண்ணம் தோன்றினாலே அது ஒரு அலை இயக்கம். அப்ப என்ன ஆகிறது? அந்த அலை இயக்கம் இந்த பிரபஞ்ச களத்தில் பதிவாகி விடுகிறது. அப்ப ஒரு எண்ணத்தை எண்ணி அதை செயலாக மாற்றாமல் இருந்தால் அது பிரபஞ்ச களத்தில் பதிவாகி விடுகிறது.
அப்ப இவ்வாறு பதிவுகள் சமுதாய பதிவுகளாக அந்த பிரபஞ்ச களத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இந்த எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமும் உடல் வலுவும் ஒருவனிடம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் இவ்வாறு ஒரு எண்ணத்தை எண்ணுகிறான். எண்ணியவுடன் இத்துணை எண்ணங்களும் காத்து கொண்டிருக்கிறது, செயலாக மாறுவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் maharishi எண்ணிவிட்டால் அது செயலாக மாறியே தீரும். அது உன் மூலமாக மாறுகிறதோ இல்லையோ, யாரோ ஒருவர் மூலமாக அது மாறித்தான் ஆகும் என்று சொல்லுகிறார். அப்ப அத்தனை பேருனுடைய அந்த எண்ணங்களும் சமுதாய பதிவாக இருக்கிறதே, அது அவன் மீது மோதி அவனை உடனடியாக செய்ய வைத்து விடுகிறது. அவன் செய்து விடுகிறான். இப்பொழுது அந்த செயலை அவனா செய்தான்? இல்லை, இத்தனை பேரும் சேர்ந்து செய்த செயல்தான் அந்த செயல். ஆனால் அவன் தண்டிக்கப்படுகிறான். அவன் ஒருவன் மட்டும் தண்டிக்கப்படுகிறான். பிசிக்கலா அவன் மட்டும் தண்டிக்கப்படுவது போல் தெரிகிறது. ஆம், அவன் தண்டிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன என்று சொன்னால், அவன் அழுத்தமாக நினைத்து அந்த செயலை செய்ததற்கு அவனுக்கு தண்டனை. ரைட்டு. ஆனால் அந்த தண்டனை அதற்குரிய முழுமையான விளைவாக இருக்கிறதா என்றால் இல்லை. இப்போ அவன் இவ்வளவு பெரிய துன்பத்தை செய்திருக்கிறான், இவ்வளவு பெரிய கொடுமையை செய்திருக்கிறான், அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்திருக்கிறார்கள்? இதுதான் தண்டனையா? இன்னும் கொடுத்திருக்க வேண்டும் என்று சமுதாயத்தில் லட்சக்கணக்கான பேர் பேசுகிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் என்ன புரியவில்லை என்று சொன்னால், இன்னும் கொடுத்திருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைநிலையில் செயலுக்கு விளைவு என்பது வராமல் இருக்கவே இருக்காது. என்ன ஆகியது என்று பார்த்தால், இவ்வளவு பெரிய கொடுமையான செயலுக்கு இன்னும் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று மக்கள் சொல்லுகிற அந்த விளைவுகள் எல்லாம் எங்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், இவன் அதை செயலை செய்வதற்கு தூண்டிய எண்ணங்களை எல்லாம் எண்ணி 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 பதிந்து வைத்தார்களே பல லட்சம் பேர், அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டு விட்டது. அங்கெல்லாம் வந்து விடுகிறது. அப்ப முழுமையாக விளைவு வந்து விட்டது. விளைவில் ஒரு பகுதியை அவன் அனுபவிக்கிறான். ஏனென்று சொன்னால் அதை செயலாக மாற்றியதினால் அந்த விளைவில் பெரும் பகுதி அவனுக்கு சென்று விடுகிறது. அது மீதம் அத்துணை அந்த எண்ணியவர்களுக்கெல்லாம் சென்று விடுகிறது, சென்று பதிந்து விடுகிறது.
இப்போ இப்படி maharishi யினுடைய இந்த கர்மவினை தத்துவத்தையும் அலை இயக்க தத்துவத்தையும் ஆழ்ந்து சிந்திக்கும் போது நமக்கு பல விடைகள் தெரிகிறது. அப்ப என்ன, ஒருவன் எண்ணிக்கொண்டேதான் இருப்பான், நான் செய்யவே மாட்டான். ஆனால் கோடிக்கணக்கான எண்ணங்களை இப்படி பிறருக்கு துன்பம் கொடுக்கும் எண்ணங்களை எண்ணிக்கொண்டே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனுக்கு இவ்வாறு யாரெல்லாம் செய்தார்களோ அங்கிருந்து வரக்கூடிய அத்துணை விளைவுகளின் தொகுப்பும் இவனுக்கு விளைவாக வந்து விடுகிறது. அப்ப இந்த இடத்தில்தான் நான் எந்த துன்பமும் யாருக்கும் கொடுக்கவில்லையே, எனக்கு ஏன் இப்படி துன்பம் என்று இறைவனிடம் கேட்டால், இறைவன் தமிழ் ஆனந்த யோகத்தின் சிந்தனை துளிகள் மூலமாக அவர்களுக்கு பதிலை கூறுகிறான். அப்படிதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீ ஒரு துன்பமும் செய்யவில்லை என்று சொல்லுகிறாயப்பா, புலம்புகிறாயப்பா, ஆனால் எவ்வளவு துன்பம் கொடுக்கும் எண்ணத்தை நீ எண்ணி இருக்கிறாய் அப்படின்னு வரும். நான் துன்பம் கொடுக்கும் எண்ணத்தை எண்ணலையே அப்படின்னு அப்பயும் சொல்லுவான். நான் துன்பம் கொடுக்கும் எண்ணத்தை எண்ணவில்லையே என்று சொல்வான். எப்படி எப்படி துன்பம் கொடுக்கும் எண்ணத்தை எண்ணவில்லை? இப்போ நீங்கள் பாருங்கள், இப்பொழுது நாம் ஒரு சிறிய உதாரணத்தை பார்ப்போம். இப்போ இது துன்பம் கொடுக்கும் எண்ணமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இயற்கையில் அது துன்பம் கொடுக்கும் எண்ணமாகத்தான் இருக்கும். எப்படி என்று பாருங்கள். இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? ஒருவன் என்ன செய்கிறான்? இந்த உலகப் பொருள்களில் இவன் வசதியாக வாழ்வதற்கு இது வேணும் அப்படின்னு சங்கல்பம் செய்கிறார். இப்ப சங்கல்பம் செய்கிறாங்கல்ல, நான் இதுக்காக தான் நம்ம இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாட்களாக இந்த சங்கல்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிறைய சிந்தனைகளில் சொல்லி இருக்கிறோம். இப்ப அப்படி ஒருத்தர் சங்கல்பம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப அந்த பொருள் தேவைகள் மூன்றின் அடிப்படையில் இருக்கிறதா? இல்லை, தேவைகள் நிறைவேறிவிட்டது. இவர்கள் சங்கல்பம் என்று கேட்கக்கூடியதெல்லாம் தேவையை மீறிய பொருள்கள் மட்டுமே, 100%, 100%. சரி, இது எனக்காக கேட்கவில்லை. சில பேர் ரொம்ப சாமர்த்தியமாக கேட்கிறார்கள். எனக்காக கேட்கவில்லை, இது சமுதாயத்துக்கு சேவை செய்வதற்காக நான் இப்படி ஒரு பெரிய ஒரு கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ அது நீங்க எதை கேட்டாலும், எந்த பொருளை கேட்டாலும் அதுல நீங்க ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நமக்கு வர வேண்டும் என்று எண்ணுகிறோம். இதுல என்ன தப்பு? எனக்கு வேணும்னு நினைக்கிறது என்ன தப்பு? உள்ளவதெல்லாம் உயர்விடு என்று சொல்லிவிடுகிறோம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம தேவையை மீறி கேட்கிறோம். சரி, அப்ப தேவையை மீறிய பொருளை நாம் நமக்கு வர வேண்டும் என்று எண்ணுகிற போது இவ்வாறு எத்தனை பேர் எண்ணுகிறார்கள், அப்படி எண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்ப என்ன ஆகிறது? உலகத்தில் இந்த தேவையில்லாத பொருள்களின் உற்பத்தி அதிகமாக கூடுகிறது. மனிதர்களுடைய உழைப்பு முழுவதும் இந்த தேவையில்லாத பொருள்களின் உற்பத்தியில் தான் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அப்படி கொடுக்கக்கூடிய அந்த தொழிலில் தான் சம்பளம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. மனிதன் முழுக்க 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 அதை நோக்கியே செல்கிறான். ஆனால் அடிப்படையாக தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்றில் அவற்றில் மனிதனுடைய நாட்டம் குறைந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ என்ன ஆகும் என்று நினைக்கிறீர்கள் என்றால், நமக்கு அந்த தேவை என்பதில் பூர்த்தியாகாமல் அதிலேயே கஷ்டப்படக்கூடிய பல ஆயிரம் பல கோடி பேர் கஷ்டத்தில் இருப்பவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இது உலகத்தில் எங்கு இருந்தாலும் சரி, நமக்கு பக்கத்தில் இருக்கணும்னு இல்லை, உலகத்தில் எங்கு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த தேவையை பூர்த்தி செய்யப்படவில்லை என்று சொன்னால் அது யார் காரணம், என்ன காரணம்? இங்கு இயற்கை மேலே இருந்து அது என்ன பார்க்கிறது? அனைவரது தேவையும் பூர்த்தி செய்வதற்கான வளங்களை இங்கு கொடுத்திருக்கிறோமே, இங்கு பல கோடி பேர் அந்த தேவைக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறானே, இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இவன் தேவைக்கு மேல் எதையெல்லாம் கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறானோ அதுவெல்லாம் அப்படி அது பெருக பெருக அங்கு இல்லாமல் ஆகிறது. இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் எனக்கு என்னுடைய திறமையில என்னுடைய அறிவை கொண்டு நான் எனது தேவைக்கு மேல் நான் அதை பெருக்கிக் கொள்கிறேன். அவன் அதை செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று சாமர்த்தியமாக பதில் சொல்லி விடுகிறான். நீ சாமர்த்தியமாக இரு அப்பா, நீ சாமர்த்தியமாக எண்ணுகிறாயப்பா. உண்மையிலே அந்த சாமர்த்தியம், அந்த சாமர்த்தியத்துக்காகத்தான், அந்த சாமர்த்தியம் என்ற எண்ணத்துக்குத்தான், அந்த எண்ணம் தான் உனக்கு கர்ம வினையாக மாறப்போகிறது. அப்ப இது என்ன அப்படி சொன்னோம்னா, இது சமுதாயத்துக்கு துன்பம் கொடுக்கும் எண்ணம்.
சமுதாயத்துக்கு துன்பம் கொடுக்கும் எண்ணம். இது நான் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். ஏன்னா இப்படி யாரும் சிந்திப்பது இல்லை, சிந்திப்பதில்லை. நிறைய எண்ணங்கள் நேரடியாக சொல்லுகிறோம், நேரடியாக துன்பம் கொடுக்கும் எண்ணங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இப்படி ஒரு எண்ணம், இது துன்பம் கொடுக்கும் எண்ணம் என்று யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நாம் ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் அங்கு இறைநிலையின் கணக்கில் இது சமுதாயத்துக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய எண்ணமாகத்தான் எடுக்கப்படும். அப்ப எப்படி எல்லாம் வருகிறது என்று பாருங்கள். அப்ப துன்பம் கொடுக்கும் எண்ணம், நான் துன்பம் கொடுக்கும் எண்ணத்தையே எண்றது இல்லையே, எனக்கு இது வேணும் அது வேணும் தானே என்னனே, இதுதான்ப்பா என்னென்ன. ஆனால் அது எங்கோ ஒரு இடத்தில் இப்படி இருக்கும் பொழுது அது பாதிக்கும். நீங்கள் vethathiri தத்துவத்தை நீங்கள் ஒரு மாதிரி மாற்றி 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 பேசுகிறீர்கள் என்று என்னை பல பேர் கேட்டதுண்டு, பல பேர் கேட்டதுண்டு. maharishi அவர்கள் எங்கு எந்த இடத்தில் சொல்லுகிறாரோ பல தத்துவங்களை அதை அடிப்படையாக வைத்துத்தான் நாம் பேசுகிறோம். ஒரு இடத்தில் maharishi சொல்லுகிறார், ஏசி ரூம்ல பெட்ல நல்லா சாப்பிட்டு ஏசி ரூம் போட்டு நல்லா குஷன் பெட்ல ஒருத்தர் படுத்திருக்கிறார். ரோட்ல ஒருத்தர் வந்து இரவு நைட்டு சாப்பாடு இல்லை, பசியில சாப்பாடு இல்லை, அவருக்கு தூக்கம் வரல, அவர் ரோட்ல படுத்திருக்கிறார், அந்த பசியின் கொடுமையில் படுத்திருக்கிறார். இப்போ இவர் கீழே இருக்கிறார், அவர் மேல இருக்கார். அந்த மாடியில் இருக்கக்கூடிய அவருக்கு தூக்கமே வரவில்லை என்று maharishi சொல்லுகிறார். ஏன் அவருக்கு தூங்க வேண்டியது என்ன? நல்லா சாப்பிட்டார், சுகமான ஏசி பெட்டு, ஏன் தூக்கம் வரவில்லை என்று சொல். இங்க கீழே இருக்கக்கூடிய இவருடைய அந்த மனதனுடைய அந்த அழுத்தம், அந்த ஒரு துக்கம் இவரை தாக்கி இவருக்கு தூக்கம் வரவில்லை. இவருக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? இதுதான் அலை இயக்கம் maharishi சொல்லியிருக்கார் இல்லையா? அப்ப இது நேரடியாக ஒரு உதாரணமாக சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இது அகிலமெங்கும் இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களையும் இணைத்து பார்க்கும் பொழுது எல்லாமே தெரியும். இது மட்டுமல்ல, இந்த விலங்குகளுக்கு நீர் இல்லாமல் அவையெல்லாம் காட்டிலிருந்து நாட்டுக்கு வருகிறதே, இப்போ அவை படக்கூடிய துன்பம், அதுக்கு காரணம் என்ன? நாம் வசதிகளை பெருக்குவதற்கு நாம் எண்ணிய எண்ணங்கள். இப்படியும் பார்க்க வேண்டும். இதை விட இன்னொரு கொடுமையான ஒரு எண்ணத்தை நாம் சிந்தித்து பார்ப்போம். எப்படி என்று சொன்னால், ஒருவன் தவறு செய்கிறான், சமுதாயத்துக்கு துரோகம் செய்கிறான், இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவன் எப்படி இருக்கிறான்? எல்லோரையும் அப்படியே மயக்குகிற மாதிரி நன்றாக பேசி நன்றாக அப்படியே ஒரு ஒரு நிலையில் காட்டுகிறான், வெளியில் காட்டிக் கொள்ளுகிறான். இப்போ அவர் கூட இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நீ செய்தது தவறுப்பா, நீ செய்யக்கூடியது தவறு என்று இவர் கூட இருக்கிறவர் எடுத்து சொல்ல வேண்டுமா? சொல்ல வேண்டும். ஆனால் இவர் என்ன செய்கிறார்? நமக்கு எதுக்கு வம்பு, இதை எதுக்கு நாம சொல்லிட்டு நாம இந்த பெருமையில் நம்மை பெருமைப்படுத்தி கொண்டு செல்வோமே என்று அங்கு ஒரு 10 பேர் கூடவே போறாங்கன்னு வச்சுங்க. சொல்லவும் இல்லை, ஆனால் கூடவே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த தீமையான எண்ணங்களுக்கு, செயல்களுக்கு நீங்கள் உடந்தையாக இருக்கிறீர்கள். நான் ஒன்றும் நீ இதை போய் செய்யணும்னு நான் சொல்லவே இல்லையே, நீ சொல்லவே வேண்டாமப்பா. ஆனால் நீ கூட இருந்து நீ சொல்லவில்லை என்று சொன்னாலும் நீ அதை ஆமோதிக்கிறாய் என்ற அர்த்தம். அப்பொழுதும் அது தீய எண்ணமாகத்தான் வரும், அதில் உனக்கும் பங்கு இருக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்க வேண்டும். போங்க சார், இப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இப்படியெல்லாம் சொன்னீர்கள் என்று சொல்லி எப்படிதான் வாழ்வது? அப்படிதான் வாழ வேண்டும். இதுதான் அலையக்க தத்துவம். அப்ப இந்த அளவில் நாம் சிந்தித்து பார்த்தால்தான் நமது வாழ்க்கையிலிருந்து, நமது எண்ணங்களிலிருந்து தூய்மை அடைய முடியும். அப்பொழுதுதான் நமது சந்ததிகள் நன்றாக இருக்கும். இந்த அளவில் சிந்தித்து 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 உணரும் பொழுது நாம் ஓரளவுக்காவது திருந்துவோம். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஆழமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய இன்றைய சிந்தனையாக இருந்தது. இந்த அளவிலே எண்ணங்கள் எண்ணினாலே அது கர்மவினையாக மாறிவிடும். ஏனென்று சொன்னால் அந்த செயலை யாரோ ஒருவன் செய்து விடுகிறான். அது செய்வதற்கு உடந்தையாகவும் இருக்காதீர்கள். அப்படி இருந்தால் அதை விட்டு விலகி விடுங்கள். வள்ளலார் சொல்லுகிறார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாண்மை வேணும். அந்த இடத்துல இருந்து டோட்டலா அவன்கிட்ட ஒதுங்கி பேச்சுவார்த்தையை வச்சுக்காதங்கிறார். ஏன்? இன்றைய சிந்தனையினுடைய விளக்கம் அதற்கு அந்த வள்ளலாருடைய அந்த வார்த்தைகளுக்கு பதில் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் வேதாத்திரியம் எந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு அவர் ஆழமாக கொடுத்திருக்கிறார், அதை ஆழமாக நாம் சிந்திக்கவில்லை. இன்றைக்கு இந்த அளவுக்கு சிந்திப்பதற்கான இந்த சிந்தனையை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.